மழை பெய்ற மாதிரி ஃபுல்லெல்லாம் பேசி நல்லா பேசி விட்டாரு என்ன பேசுறதுன்னு தெரியல இங்கே வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்ம எல்லா பிஆர் அவர்களுக்கும் மேடையில் இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய தடவை நான் இங்க ஒரு உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டா பலமுறை இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் இன்னைக்கு ரொம்ப புதுசாக இருக்குது ஒரு பொண்ணு கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அப்பனா அண்ட் மாமனா அவங்க முன்னாடி நிற்கிறேன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எனக்கு நம்ம முரளி சொன்ன மாதிரி நன்றி படம் ராம்நாராயணன் சார் என்ன இன்ட்ரூஸ் பண்ணார் அது இப்போ இப்போ கிட்ட கிட்டத்தட்ட இல்லை ஃபார்ட்டி இயர்ஸ் சார் நைன்டீன் எயிட்டி ஃபோர் நாற்பது வருஷம் ஆச்சு ஸோ என்னுடைய சினிமா கரியரில் நிறைய பெரிய கிராஃப் மேலே போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டுருக்கு வெற்றிகரமாக போயிட்டுருக்கு சோ இந்த வெற்றிக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்டோ அதே அளவுக்கு நண்பர்கள் இந்த மீடியா இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமா சொல்றேன் உண்மையா சொல்றேன் நான் எப்பவும் சொல்றது உண்டு ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்ல நான் ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டர்ல ஒரு கேட்டாலிக் ஏஜென்ட் என்ன சொல்றோமோ அதுதான் சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம எல்லாம் மீட் பண்றோம் அப்புறம் கம்பிராமை அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்கள்ல நடிச்சிருக்கோம் ஆனா என்னைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்மந்தி ஆவார் நான் ஐ மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் எவரி வெரி வெரி ப்ளஸ் சர்ப்ரைஸ் ஃபோர் மை இட்ஸ் அ ஃபென்டாஸ்டிக் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதுல வந்து ரொம்ப அதுல ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியார் கூட அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளா போறதுங்கிறது எனக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அண்ட் நம்ம மாப்பிள்ள இவருடைய சந்திப்பு எனக்கு எப்படின்னா ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ண சவுத் ஆப்ரிக்காவில் அங்கே நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் அதில் அவரு ஒரு கண்டஸ்டன்ட்டு என்னமோ தெரியாது இது ஒரு ஐரானிக் ஸோ அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் பேர் பிடிச்சிரு எல்லா பிடிச்சிருக்கும் அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபதி தான் அப்போல்லாம் தெரியாது ஒரு லவ் பண்ணுவாங்க இது தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் சிம்பிளிசிட்டி அந்த ஒரு இன்னோசன்ஸ் ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஷோ பார்க்கல ரொம்ப பேசிட்டு இருப்பார் அண்டு மோர் தென் தட் இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்வாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் பாய் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் இஸ் பேசிக்கலி இஸ் டைரக்டிங் ஏ ஃபிலிம் தான் பட் மி மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்துல நீங்க பார்க்க போறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை பார்க்க போறீங்க நீங்க

ஐ ஷுட் டாக் அபட் மை டாட்டர் நான் எப்பவும் ஐம் வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் மை டாட்டர் என்னுடைய முதல் குழந்த பிறந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எவ்வளோ இருந்தோ அதை விட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் லாப்டர் இதுவரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கேன் என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்ன என்னுடைய செகண்ட் ஆர்டர் வந்து சொன்னா ஐஷு என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் இல்லை தெரியாது உங்ககிட்ட தனியா தான் பேசணுமா நம்ம தான் கதையெல்லாம் எழுதுறோம் ஸ்கிரீன் பிளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ எதுவும் லவ் கிவ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு போகும்போது அது உண்மையாக இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது இது மட்டும் கெஸ் பண்ணல அப்புறம் உமாபத்தின் உமாபத்தியா எப்படி நான் அங்கே பார்த்தது பிகாஸ் எனக்கு தெரியவே இல்லை அண்ட் தென் தெரிஞ்சது உமாபத்தின் ஓகே சரி சின்ன வயசுலேருந்து நம்ம ஒரு பயனுடைய தகப்பனா அவருக்கும் சரி யார் யாருக்கா இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மறுமனாகுமா எங்க இருக்கிறான் அப்படிங்கறதெல்லாம் நம்ம யோசனை எப்போ இருந்துகிட்டே இருக்கும் அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் அப்போல இருந்து அப்படி சொன்னாங்க ஓகே தென் ஐ என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்கு இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமா இது கரெக்டான ரூட்ல போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினைச்சி தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணிருக்காங்க சின்ன ஒரு வடலைப் பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜா இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது பட் இந்த இதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும் அண்ட் எகைன் தெரிஞ்சோ தெரியாமலேயோ எனக்கு அந்த பயணம் நான் பார்த்து பழகுற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்ரி செகண்டை நான் பார்த்துட்டே இருந்தேன் செகண்ட் டே ஸோ ஐம் வெரி ஹாப்பி அப்புறம் ராமேஷ் சார் பற்றி கூட தெரியும் இட்ஸ் அ ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங் அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதா எரிங் வென்ட் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயே நடந்தது எனக்கு ஒரு சொல்லிட்டு இருந்தார் அய்ஷோ பார்க்கும்போது இவ்வளோதான் இருந்ததுன்னு எனக்கு இப்போ கூட அப்படிதான் இருக்கு இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில இப்படி உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டர்ல பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படி இருக்கு அப்பா இது என்ன இது இது அப்படின்னு இது என்ன நான் சொல்லுவேன் இது வந்து ஏ வரும் ஏ பிசி இப்படி டப் பண்ணங்க வருதுன்னு ஸோ இது சொல்லி இப்போதான் நடந்த மாதிரி இருக்கு டுடே ஷி செட்டிங் வித் த மேன் ஷி லவ்ஸ் ஆஸ் எ வைஃப் ஆஃப் ஸோ அவ்வளோதான் இதுக்கு முன்னாடி கூட நான் வரதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் என்னன்னா உங்க இருக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்க சரி எப்படியோ அங்கேயே வர்ற அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் இருந்தாலும் சரி ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப் டிசைட் பண்ணுவாங்க இந்த வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் இது ஸோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இருந்து அப்படிதான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி எந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கு இட் இஸ் தேர் எப்பவும் நம்ம விட்டுருவேன் அதுதான் நம்புகிறோம் எல்லாரும் இத்தனை வருஷமா என்னையும் சரி ரமேஷாரி சரி நீங்க எல்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க இனிமே வந்து எங்களுடைய குழந்தையும் கூட சேம் உங்களுடைய ஆதரவு எப்போ அவங்க மேலே இருக்கணும் உங்களோட ஆசீர்வாதம் எப்போ அவங்க மேலே இருக்கணும் தட்ஸ் சைட் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் வேறு எது இருந்தாலும் நீங்கள் கேளுங்கள் வி ஆர் வெரி வெரி ஹாப்பி இந்த ஹாப்பினஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணதான் இன்றைக்கி நம்ம மீட் பண்ணிட்டுருக்கோம் தேங்க்யூ ஸோ மச்